கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இயேசு கிறிஸ்துவனுடைய மலை உபதேசங்களிலே இருந்து ஒரு வார்த்தையை நாம் தியானிக்கின்றோம். ஸோ இன்னைக்கு என்ன வார்த்தை? அது எங்க இருக்கு? வாசிங்க.
நீதியின்மேல் பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்.
பரவாயில்ல, நிறைய பேர் பசி தாகத்தோடு இருக்காங்க. மத்தேயு ஐந்து ஆறு, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள், நிறைவடைவார்கள். நல்ல ஒரு வசனம் இன்னைக்கு. இந்த சிறிய வசனத்துல மூன்று முக்கியமான வார்த்தைகள் உண்டு. நீதி, பசிதாகம், திருப்தி. உலக மக்கள் மகிழ்ச்சியின் மேல் பசி தாகம் கொள்கின்றார்கள். இந்த உலகம் காண்பிக்கின்ற சந்தோஷங்களின் மேல் தாகம் கொள்ளுகிறார்கள். ஆனால் அந்த காரியங்கள் அவர்களை திருப்திப்படுத்துவதில்லை. இங்கே நீதி என்றால் எதை குறிக்கின்றது? நீதியின் மேல் பசி தாகம். நீதி என்பது எல்லா விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் குறிக்கின்றது. புதிய மனிதனாக மாறுவது, ஆண்டவருடைய சாயலாக மாறுவது, ஆண்டவருடைய வார்த்தைகளிலும் ஆண்டவரிலும் விருப்பம் கொள்ளுவது, பரிசுத்தமாக வாழ்வது, ஆண்டவரோடு நெருக்கமாக இருப்பது, பரிசுத்த ஆவியானவரினால் நிறைந்திருப்பது என்றெல்லாம் பொருள்படும். அதான் முக்கியமான ஒரு காரியம். நீதி என்று சொன்னால் ஆண்டவரோடு எனக்கு இருக்கின்ற உறவுகளில் சம்பந்தப்பட்டது. வேத புத்தகத்துல நீதிமான் அப்படின்ற வார்த்தை நிறைய வரும், அப்படித்தானே? நீதிமொழிகள் புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா நீதிமான்ற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்தப்பட்டிருக்கும். நீதிமான் என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவருக்கு ஏற்புடையவன், ஆண்டவருக்கு பொருத்தமானவன், அதான் நீதிமான். யார் ஆண்டவருக்கு நெருக்கமானவன்? யார் ஆண்டவருக்கு ஏற்புடையவன்? ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்பவன், ஆண்டவருடைய விருப்பத்தின்படி வாழ்பவன், ஆண்டவரிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்தமாக அவருடைய வார்த்தைகளின்படி அவரோடு நெருக்கமாய் வாழ்வன் தான் நீதிமான். இந்த காரியங்களிலே தாகம் உள்ளவன் தான் பாக்கியவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது.
நீதியை தருவது என்றால் அடிப்படையிலே ரட்சிப்பை பெற்றுக்கொள்வது. கிறிஸ்துவிலே விசுவாசம் வைத்து நாம் தேவனுடைய பார்வையில் நீதிமான்கள் ஆகிறோம். ரோமர் ஐந்து ஒன்று யாராவது வாசிங்களேன்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
ம் விசுவாசத்தின் மூலமாக நாம் நீதிமான்கள் ஆகிறோம். எதை விசுவாசிக்கிறோம்? எனக்காய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார். எனக்கு வரவேண்டிய தண்டனையை அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். நான் இருக்க வேண்டிய இடத்திலே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே எனக்காய் தொங்கினார், இரத்தம் சிந்தினார். இதை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இதன் மூலமாய் நான் ரட்சிக்கப்படுகிறேன். ஆண்டவருடைய பார்வையில் அவருக்கு ஏற்றவனாக நீதிமானாய் மாறுகிறேன். அதான் முக்கியம். அப்ப இந்த நீதியின் மேல் பசி தாகமாய் இருக்க வேண்டும். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு என்ன சொல்லுது? முதலாவது அவருடைய நீதியையும் தேடுங்கள். சரிங்களா? அப்பொழுது எவைகளெல்லாம், இந்த வசனம் மட்டும் எனக்கு தெரியும். நீங்க அதுக்கு முன்னாடி வருகின்ற வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் பேசிக் நீட்ஸ், பொருளாதார அடிப்படை தேவைகள், என்னத்தை உண்போம், என்னத்தை உடுத்துவோம், சொந்த வீடு கிடைக்குமா? ஸோ இந்த உலகத்திலே எனக்கு தேவையான அடிப்படை தேவைகள் எல்லாம் கொடுக்கப்படும். எப்பொழுது? தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுகின்ற பொழுது. அப்ப இந்த நீதியின் மேல், ஆண்டவருடைய காரியங்களின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள், எப்படா நான் வேதத்தை வாசிப்பேன், எப்ப நான் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து அவரோடு பேசுவேன், ஆவிக்குரிய நடவடிக்கைகளில் தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. சரி, அப்ப இந்த பசி தாகம் எந்த அளவிற்கு இருக்க வேண்டும்? இந்த இடத்திலே இந்த வசனத்தினுடைய அல்லது பசி தாகம் என்ற வார்த்தையினுடைய ஆழமான அர்த்தம் என்ன? எந்த அளவிற்கு தாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்? சாதாரண பசி அல்ல. ஏதோ பசி எடுக்குது, ஒரு கப் காஃபி குடித்து விட்டு ஆற்றுகின்ற பசி அல்ல. இந்த நேரத்திலே நான் சாப்பிடாவிட்டால் இறந்து போய் விடுவேன், அந்த அளவிற்கு எனக்கு உணவு தேவைப்படுகின்ற அளவிற்கு எனக்கு ஏற்படுகின்ற பசி, அந்த அளவிற்கு ஆவலாய் இருக்கின்ற காரியம். அநேக நாள் பட்டினியாயிருக்கும் மனிதனுக்கு எப்படி அவன் உணவு உண்பதற்கு ஆவலாய் இருப்பானோ, பயங்கர தாகத்திலே இருப்பவன் எப்படி எப்படா தண்ணீர் கிடைக்கும் என்று ஆவலாய் இருப்பானோ, அதை போல என்னுடைய வாஞ்சை இருக்க வேண்டும். அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரண பசி இல்லை. ஏசாயா இருபத்தி ஆறு ஒன்பது வாசிங்களேன்.
என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது.
ம்
எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன்.
ஆமென். ஸோ இந்த விதமான ஆர்வம் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காய் வாஞ்சிக்கிறேன். எப்படா விடியும் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். சங்கீதம் நாற்பத்தி இரண்டு ஒன்று.
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது.
ம் ஆமென். மான்கள் காடுகளிலே தாகம் ஏற்படுகின்ற பொழுது டக்குன்னு ஒரு கடையில் போய் குடிக்க முடியாது. எங்கடா தண்ணி கிடைக்கும்னு சொல்லி அலைந்து, நீரோடை எங்க இருக்குன்னு சொல்லி அலைந்து, நீரோடை பார்த்தவுடன் ஆவலாய் போய் குடிப்பதை போன்ற ஒரு ஆவல ஆவல் இருப்பதை போல, ஆண்டவரே நான் உம்முடைய பிரசன்னத்தை விரும்புகிறேன். அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனங்கள்.
தேவனே, நீர் என்னுடைய தேவன்.
ம்
அதிகாலையிலே உம்மை தேடுகிறேன். வறண்ட பூமியிலே தண்ணீரிடத்தில் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது.
ஆமென். தேவனே உம்மை நான் தேடுகிறேன். ஸோ இந்த ஓ இந்த ஒப்புமைகளை எல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தால் இந்த விதமான தாகம் இருக்க வேண்டும். சங்கீதம் ஒண்ணுல ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது?
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து
பிரியமாயிருந்து. வேதத்தை வாசிக்கும் பொழுது கடமைக்காக அல்ல, பிரியமாய் வாசிக்கிறேன். இஷ்டப்பட்டு பைபிளை வாசிக்கணும், கஷ்டப்பட்டெல்லாம் வாசிக்கக்கூடாது. இன்னொரு வசனம் வாசிங்க, பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து வாசிங்க. வாங்க.
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கிய ஐக்கியத்தையும் அறிகிறதற்கு அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி, எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு
ம் வெடிக்கு பயந்து வந்துட்டாரு, வேற ஒன்றும் இல்லை. வாசி முடிச்சிட்டீங்களா?
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்.
ம். ஆண்டவரை அறிவதற்காக இந்த உலகத்துல நான் எதையெல்லாம் மேன்மை என்று நினைத்திருந்தேனோ அதையெல்லாம் குப்பை என்று எண்ணுகிறேன், குப்பையாக எண்ணுகிறேன். இப்ப பவுல், ஆண்டவரே உம்மை நான் அறிந்து கொள்ள வேண்டும், நீர் யார், எப்படிப்பட்டவர், அதற்குத்தான் உம்முடைய வார்த்தைகள், அந்த ஆர்வம் எனக்கு உண்டா, அதைத்தான் வேதம் சொல்லுகின்றது. சரி, அப்ப இப்படிப்பட்ட பசி தாகம் எனக்கு இருக்க வேண்டும். அதான் முக்கியமான ஒரு காரியம். அநேக சமயங்கள்ல சில காரியங்களில் மாத்திரம் நாம் திருப்திப்பட்டு விடக்கூடாது. சில பகுதிகளில் ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா அவரை நாம் யாரும் குற்றம் சுமத்த முடியாது. நல்ல மனிதன், மரியாதைக்குரியவன், தன்னுடைய எல்லா காரியங்களிலும் நேர்மையாக இருப்பவன். ஆனா ஒரு ஏழை அவனிடத்திலே கண்ணீரோடு கவலையோடு தேவையோடு அவனிடத்திலே சென்றால் பத்து காசு கூட கொடுக்க மாட்டான். மனம் இளகாதவன். அவனுடைய தாகம் என்ன? என்னை பொறுத்தவரை நான் எனக்கு நான் நேர்மையாக இருக்க வேண்டும். இன்னொரு மனிதன் தவறான வாழ்க்கை, வேதத்துக்கு புறம்பான வாழ்க்கை, நிறைய பாவங்கள். ஆனா அவனிடத்திலே ஒரு ஏழை உதவிக்காக சென்றால் நிறைய உதவிகளை செய்ய தயங்காதவன். ஸோ இந்த மாதிரி நான் இருக்கக்கூடாது. I should be balanced. ஆண்டவரே, உம்முடைய எல்லா காரியங்களிலும் நான் தாகமாயிருக்கிறேன். அதான் முக்கியம். இந்த நீதியின் மேல் என்னுடைய பசி தாகத்தை குறைத்து போடக்கூடிய எந்த காரியத்தையும் நான் செய்யக்கூடாது. அதுவும் முக்கியம். வாசிங்க, லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி நான்கு.
உங்கள் இருதயங்கள்
ம்
இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள்.
ம் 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 உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலையினாலும் பாரமடையாதபடிக்கு. என்னுடைய பசி தாகத்தை வேறு ஏதாவது குறைத்து விடாமல் இருக்க நான் கவனமாய் இருக்க வேண்டும். நீங்களாம் ஒரு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னு நினை வச்சுக்கோங்க. ஒரு மணிக்கு நல்லா பசிக்கும் வழக்கமாக நீங்கள் சாப்பிட்றதுனால. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பன்னெண்டே முக்காலுக்கு நிறைய ஜிலேபி அல்வா சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். யார் கொடுக்குறான்றீங்களா? சரி, நல்லா ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இனிப்பு சாப்பிட்டுட்டு ஒரு மணிக்கு திருப்தியாக சாப்பிட முடியுமா? முடியாது. அதான் பிரச்சனை. அப்ப தரமான உணவுகளை உட்கொள்ளாதபடி பசியை தடுக்கும் காரியங்களை நான் சாப்பிடக்கூடாது. ஆண்டவரால் நான் நிரப்பப்பட வேண்டும். ஆனால் தேவையில்லாத காரியங்களினால் என் இதயத்தை நான் நிரப்பி இருக்கின்ற பொழுது சரியான காரியங்களை நான் பெற்றுக்கொள்ள முடியாது. நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். சரி, அவர்கள் திருப்தி அடைவார்கள். திருப்தினா என்ன? ஒரு மனுஷனை திருப்திப்படுத்த முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் வேதம் என்ன சொல்லுது? ஆண்டவருடைய காரியங்களின் மேல் நீங்கள் தாகமாயிருப்பீர்கள் என்று சொன்னார். எப்படா நல்ல வார்த்தைகளை கேட்க முடியும், எப்படா பைபிள் வாசிப்போம், எப்படா நல்ல கருத்துக்களை கேட்போம், அதற்காய் நான் தாகமாயிருந்தால் ஆண்டவர் என்னை நிறைவடைய செய்வார், திருப்திப்படுத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. அதான் முக்கியமான ஒரு காரியம். ஆவிக்குரிய பசி எனக்கு இருக்க வேண்டும். மனுஷனை திருப்திப்படுத்தவே முடியாது. ஒரு தடவை நம்ம டயசிஸில் இருந்த முன்னாடி இருந்த பழைய பிஷப் தவராஜ் டேவிட் ஐயா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பிஷப்பாக இருந்தாங்க. அவங்களுடைய பிரசங்கத்தை நான் ஒரு தடவை கேட்டேன். ஒரு உதாரணம் சொன்னார், நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. அவரும் அவருடைய நண்பரும் ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அப்போ நான்வெஜ் ஐட்டம் இலையில இந்த மட்டன் சுக்கா வச்சாங்களாம். சுக்கானா தெரியும் இல்லையா, சின்ன சின்னதாக கட் பண்ணி பொரிச்சிருப்பாங்க. அப்போ இவருக்கு கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க, பக்கத்தில் இருக்கிறவருக்கும் கொஞ்சம் வச்சுருக்கிறாங்கன்னா அது கொஞ்சம் தான் வைப்பாங்க, நிறைய பேத்துக்கு வைக்கணுன்றதால. இந்த பிஷப் வந்து நான் கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்லி பக்கத்தில் இருந்தாலும் கொடுத்துட்டாரு. அப்போ அவர் அதையும் சாப்பிட்டாரு. ரெண்டு பங்கு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கப்பயே இடையில இவர் மூலமாக அந்த சர்வ் பண்ணுறவனை கூப்பிட்டு இன்னும் கொஞ்சம் வையின்னு சொல்லி ரெண்டு தடவை வாங்கியாச்சு. நல்லா சாப்பிட்டாரு. முடிஞ்சு கை கழுவிட்டு போகிறப்ப பிஷப்ட சொன்னாராம், என்னையா சாப்பாடு போடுறாங்க, கறியே பத்தலை, வந்திருக்கவங்களையே அவர் தான் அதிகமாக சாப்பிட்ருக்காரு. ஆனால் என்ன சொல்கிறாரு? ஸோ யாரையும் நாம் இந்த உலகத்திலே திருப்திப்படுத்த முடியாது, அதான் முக்கியம். ஆனால் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? கர்த்தர் என்ன சொல்றார் தெரியுமா? நான் உங்களை திருப்திப்படுத்துவேன்.
நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அந்த தாகம் இருக்க வேண்டும். நான் கல்லூரியில் படிக்கும் பொழுதுதான் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் பொழுது அந்த நாட்கள்ல ஒரு வெறி இருக்கும். என்ன வெறி தெரியுமா? ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும், நல்ல வேத அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு துடிப்பு எனக்குள்ளதாய் இருக்கும். அப்ப எங்களுடைய ஆலயத்திற்கு சாம் ஜெபதுரைன்னு ஒரு ஊழியக்காரர் இருந்தார். நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். சாம் ஜெபதுரை. சாம் ஜெபதுரைன்னு ஒரு ஐயா வந்தார். அவர் புகழ்பெற்ற பிரசங்கியார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க ஆலயத்துல மூணு நாள் பேசினாரு. ஞாயிற்றுக்கிழமை எட்டரை மணிக்கு சர்வீஸு. அப்போ எட்டு மணிக்கெல்லாம் அவர் வந்துட்டாரு. பக்கத்துல வெஸ்டியில் உட்காந்துருந்தாரு. நானும் இன்னொரு தம்பியும் அவரை போய் பார்த்தோம். ஐயா தோத்திரம் ஐயா, ஐயா நீங்கள் வந்து எங்கள் சர்ச்சில் பேச வந்திருக்கீங்க, நீங்கள் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல பேசுவீங்க ஐயா, இன்னைக்கு நீங்கள் எங்கெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி உங்கள் ப்ரோக்ராம் லிஸ்ட்டை கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். அவர் சொன்னார், தம்பி நான் உங்கள் சர்வீஸ் முடித்த உடனே பதினோரு மணிக்கு ஒரு பெண்டிகாசல் சர்ச்சில் பேசுகிறேன், நாலு மணிக்கு ஒரு இடத்துல பேசுகிறேன், ஈவினிங் ஒரு கூட்டத்தில் பேசுகிறேன்னு சொன்னார். நாலு கூட்டம். நாங்கள் என்ன பண்ண தெரியுமா? எங்கேயெல்லாம் அவர் பேசினாரோ அங்கேயெல்லாம் போய் மொதல் ஆளாக நான் உட்காந்துருப்பேன். அவர் எங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார். ஆர்வம், பசி தாகம், அப்படியெல்லாம் ஆண்டவர் மேல் அந்த ஆர்வம் இருந்ததினால் ஆண்டவர் நிரப்பினார். இதுதான் பசி தாகம், அந்த துடிப்பு. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த ஆர்வம் உண்டு. எப்படா விடியும் ஆண்டவர்கிட்ட பேசணும், எப்படா நேரம் கிடைக்கும் வேதம் வாசிக்கணும், இவங்க பேசுறாங்களா நான் கேட்க வேண்டும். இதுதான் நீதியின் மேல் பசி தாகம். இவர்கள் ஆண்டவருடைய பார்வையில் பாக்கியவான்கள். அப்ப இந்த அர்த்த இந்த வசனத்தினுடைய சரியான அர்த்தம் என்ன? அநேக நாள் பட்டினியாயிருக்கும் ஒரு மனிதன் உணவின் மேல் எப்படி ஆவலாயிருப்பானோ, தாகத்தினால் அழிந்து கொண்டிருக்கும் மனிதன் எப்படி தாகத்தின் மேல் வாஞ்சையாய் இருப்பானோ, அப்படி முழுமையான தேவனுடைய நீதியான காரியங்களில் பசி தாகமாய் இருக்கிறவன் பாக்கியவான். அவன் ஆண்டவரால் திருப்தி அடைவான், நிறைவடைவான். இதான் அந்த வசனத்தினுடைய அர்த்தம். அப்ப உங்களுக்குள்ள ஒரு கேள்வி, இன்றைக்கு ஆண்டவருடைய காரியங்களில் என்னுடைய தாகம் எப்படி இருக்கிறது? ஏதோ காஃபி சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறீங்களா? லைட்டா டிஃபன் சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, ஆண்டவரே என்னை நிரப்பும், உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், நல்லா சாப்பிடணும் ஆண்டவரே, நல்லா வேதத்தை படிக்கணும் ஆண்டவரே. அந்த ஆர்வம் உள்ளவர்கள், பசி தாகம் உள்ளவர்கள் ஆண்டவரால் திருப்தியை அடைவார்கள். அதான் முக்கியம். நீங்க உண்மையிலேயே ஆண்டவருக்குள்ள வளர்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் உண்மையிலேயே ஆண்டவருடைய பிள்ளையாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் உண்மையாகவே ஆண்டவரை நேசிக்கிறீர்கள் என்று சொன்னால், அடையாளம் என்ன தெரியுமா? ஆவிக்குரிய பசி இருக்கும். அதான் அடையாளம். ஆண்டவரே என்னை நிரப்பும். மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவதை போல. அந்த ஆர்வத்தோடு நான் பைபிளை திறக்கிறேனா? ஏதோ இன்னைக்கு ஒரு வசனம் வாசிச்சா போதும், அதுவும் அது வாக்குத்தத்த வசனமா இருக்கணும், நல்லது. ஆண்டவர் என்னை நிரப்ப விரும்புகிறார். ஆண்டவரே என்னை நிரப்பும், காத்திருக்கிறேன். அப்படி பசி தாகத்தோடு அவரிடத்திலே நான் வருகின்ற பொழுது உலகம் தர முடியாத காரியத்தினால் என்னை அவர் நிரப்புவார், திருப்தி ஆக்குவார். அதான் முக்கியம். வசனத்தை சேர்ந்து சொல்லுவோமா? நீதியின் மேல், நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஜெபம் பண்ணலாமா?